2 நெய் விளக்கு போடுங்க அம்பிகைக்கு. லலிதா சகஸ்ரநாமம் வீட்டில் போட்டு கேளுங்க. பதிப்பகத்துக்கு போங்க, சுந்தரகாண்டம் புஸ்தகம் வாங்கி வைங்க. அதை நீங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு சந்தன குங்குமம் வச்சு கும்பிடுங்க. மனக்கவலை எல்லாம் தீந்துரும். சுந்தரகாண்டம் படித்தீங்கன்னா அவ்வளவு நல்லது. யூடியூப்பில் கூட போட்டு நீங்கள் கேட்கலாம். விஜயபாரதி பிரபு சிவகுரு பூரட்டாதி மீனம் ரொம்ப பிரச்சனை. நீங்கள் அதுக்கு சனிக்கிழமை தோறும் பைரவரை சுத்த முடிகிற மாதிரி இருந்தால் 21 சுற்று சுற்றுங்க. இல்லைன்னா 8 எள் தீபம் போடுங்க, மனக்கவலை தீரும். 7 8 2 10 12 12 5 17 7 கரெக்டு. நீங்கள் பைரவரை தான் கும்பிடணும். சனிக்கிழமை தோறும் 8 எள் தீபம் போட்டு கும்பிடுங்க, பிரச்சனைகள்லாம் காணாமல் போகும். சனி பிரதோஷம் ரொம்ப நல்லது, போய் கும்பிடுங்க. சனி பிரதோஷம் கும்பிட்டா அவ்வளவு நல்லது. 1 கோடி பிரதோஷம் போன புண்ணியம் கிடைக்கும். போய் உங்கள் மனக்கவலையெல்லாம் சொல்லி சிவன்ட்டையும் கும்பிட்டு அம்பிகைட்டையும் கும்பிடுங்க. வணக்கம்மா, வணக்கம், வாங்க. மாலதி அம்மா சாப்பிட்டாச்சா? மணி 10:30 ஆச்சு, சமையல் வேலை தொடங்கி இருக்கும். பிரபு, நீங்கள் பைரவரையே பிடிச்சிக்கோங்க. உங்கள் டேட்டுக்கு பைரவர் தான் வராரு. 3 7 8 8 16 4 20 25 5 2 7. கஜா வந்து இந்த டேட்டுக்கு விநாயகரை பிடிச்சிக்கிடணும். அவர் வாகனத்தில் விநாயகர் வச்சுக்கிடலாம், கீ செயின் விநாயகர் வச்சுக்கிடலாம், வீட்டு பூஜை செல்ஃபில் கற்பக விநாயகர் வச்சு கும்பிடலாம். சங்கடகர சதுர்த்திக்கு ஓடி ஓடி போய் கும்பிடணும். ஒரு அரை கிலோ சுண்டலோ கொழுக்கட்டையோ செய்துட்டு போய் கும்பிடணும். கும்பிட்டா நல்லா இருப்பார், ஒரு குறை வராது.
எனக்கென்ன மனக்கவலை? மனக்கவலை தீர லலிதா சகஸ்ரநாமம் கேளுங்க, அபிராமி அந்தாதி போட்டு கேளுங்க. சமையல் வேலை செய்யும்போதே அது ஒரு பக்கம் பாடிக்கிட்டே இருக்கட்டும். 10 13 15 16 6 1 7 Viji, Ramanathapuram district. Government job கிடைக்க நீங்கள் திங்கக்கிழமை தோறும் விநாயகரை 11 சுற்று சுற்றி வாங்க. அப்போமே உங்கள் லவ் மேரேஜ் எதுவும் இருந்தால் அதையும் சொல்லி கும்பிடுங்க. சங்கடகர சதுர்த்திக்கு சக்கரை பொங்கலோ கொழுக்கட்டையோ செய்து பிரசாதம் வழங்குங்க. காரியம் கைகூடும். இந்த டேட்டுக்கு விநாயகர் தான் வராரு. லவ் மேரேஜ் நடக்கும், 90% நடக்கும். ஆ thanks. ஏன்னா கூட்டுனா 7 வருது, 7 கேது. லவ் மேரேஜுக்கு சான்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ஜாபு கிடைக்க திங்கக்கிழமை தோறும் விநாயகரை 11 சுற்று சுற்றணும். சங்கடகர சதுர்த்தி தவறவே கூடாது. ஓடி ஓடி போய் கும்பிடணும்.